Hi hello friends, welcome back to my channel. நம்ம ஆல்ரெடி வந்து ஒன் வீக்கில் மேக்கப் கோர்ஸ் கற்றுக்கிறத பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம், டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்கப் கோர்ஸ் ரொம்ப ஈஸியாக புரியும். ஸோ இப்போ வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்ட் ஃபைவ். ஸோ இந்த பார்ட் ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐ மேக்கப். ஐ மேக்கப் பற்றி என்ன பெருசாக இருக்குது, சும்மா கலர்ஸ் போடுறது தானேங்கக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. ஐ மேக்கப்பில் வந்து உங்களுக்கு அந்த க்ரீஸ் லைன், அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்ம அந்த ப்ராக்டிக் அந்த தியரி நாலேஜ் இருந்தால் தான் அந்த ப்ராக்டிக்கல் வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஐ வந்து டீப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஐ பற்றி தெரிஞ்சுக்காம நம்ம அதை வந்து டீட்டெயிலாக நமக்கு எதுவுமே, இப்போ ஒருத்தங்க கண்ணை பார்த்த உடனே அவங்க கண்ணு வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி கண்ணு இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கு கண்ணு உள்ளே போயிருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரி I look கொடுக்கணும், ஒவ்வொருத்தங்களுக்கு நல்லா கண்ணு வெளியே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜோதிகா கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ணுக்கெல்லாம் நல்லாவே சூப்பராக ஐ மேக்கப் பண்ணும்போது இன்னும் நல்லா அழகாக எடுத்து காமிக்கும். ஓகேங்களா? அப்படி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன இதில் தெரியுது, நீங்கள் இதை பார்க்குறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த இதில் வந்து ஐக்கு மட்டுமே ஒவ்வொரு பார்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கும் போது நம்ம ஐ மேக்கப்பில் என்னென்ன, இப்போ ஐ ஷேடோ வந்து எவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ஸோ ஷிம்மரி இருக்குது, அண்ட் கில்ட்ரி இருக்குது, பவுடர் கில்ட்ரி இருக்குது, க்ரீமில் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஏ எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிய வரும். பேசிக்காக வந்து எல்லாருக்குமே இந்த இந்த லைனில் போடுறது மட்டும் தெரியும், கரெக்டுங்களா? ஸோ அது வந்து பேசிக்காக தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. பட் அது எதனால் போடுறோம், அப்படி போடுறதுனால என்ன லுக் கிடைக்குது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த அந்த இதை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுக்குறீங்களாங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கண்ணு நான் வரைஞ்சது. கொஞ்சம் மோசமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஐப்ரோஸ் வந்து நான் ஃபில் பண்ணாமல் வச்சுருக்கேன். ஏன்னா ஐப்ரோஸ் ஃபில் பண்ணுறதும் கூட ஒரு ப்ராக்டிக் ஒரு ஒரு இது இருக்குது. அதுலேயும் கூட நீங்கள் எப்படி ஃபில் பண்ணணும்னு ஒன்று இருக்குது. நிறைய makeup artist வந்து பிகினராக என்னால் நான் நோட்டிஃபை பண்ண நோட்டிஃபை பண்ணதில்லை. பட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேருந்தே டார்க்காக அப்படியே ஆர்டிஃபிஷியலாக வச்சு வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னா நீங்கள் ஐப்ரோ பற்றி படிக்கணும். அதுவும் நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் ஐப்ரோவை என்னோட இதை வச்சு சாப்பீஸ் வச்சு ஃபில் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஸோ I வந்து பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக பாருங்கள், இந்த இந்த இடம் வந்து எங்கே வரும்னா இந்த இடம். ஓகேங்களா? இது வந்து அவுட்டர், ஓகே, அவுட்டர் கார்னர். ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து இந்த ஃப்ரண்ட்டு, இந்த இடம். ஓகேங்களா? இது இன்னர் கார்னர். ஸோ ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல உள்ளதுக்கு என்ன பேருனா ஐலிட். ஓகேங்களா? ஐலிட். ஐலிட் அப்படின்னா இந்த சென்டர் பார்ட், கரெக்டாக அந்த ஐபால் சென்டரில் நிற்கும்ல அந்த மாதிரி நினச்சிக்குவோம். அது இங்கிட்ட இங்கிட்ட போகும், பட் அதுக்கு பேர் ஐலிட். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து லாஸ்ட் லைன். அந்த லாஷஸ் வந்து இந்த இடத்துல வருது இல்லையா, நம்ம லைனர் போடுவோம்ல, அந்த இடத்த வந்து லேஷ் லைன் சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ரோ போன் ஏரியா. ஸோ நம்ம இந்த ஏரியா, நம்ம இதை கூட வந்து ஐப்ரோ நல்லா ஷேப் அந்த இடத்துல வளைஞ்சு நிற்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏரியா.
ப்ரோ போன் ஏரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீஸ் லைன். க்ரீஸ் லைன் நான் ஏன் ரெண்டு சைடு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த கரெக்டாக பாருங்கள், இந்த அவுட்டர் கார்னர் இருக்குல்ல, அவுட் கார்னருக்கு மேலே இவ்வளோ பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிளேஸ் தான் வந்து உங்களுக்கு க்ரீஸ் லைன். பட் இங்கே உள்ளே வந்து க்ரீஸ் லைன் கிடையாது, இங்கே மட்டும்தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க. ஆக்சுவலாக இங்கேருந்து இங்கே வரைக்கும் இந்த ஹாஃப் சர்க்கிள் ஃபுல்லுமே உங்களுக்கு க்ரீஸ் லைன். க்ரீஸ் லைன் வந்து இங்கே கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவ்வளோ தான் போல அப்படின்னு நினச்சிக்குவீங்கிறக்காக தான் நான் இங்கேயும் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து இவ்வளோத்துக்கும் உங்களுக்கு க்ரீஸ் லைன், ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டியர் டுக். டியர் டக் வந்து உங்களுக்கு அது எக்ஸாம் இந்த இந்த இடம், ஓகேங்களா, கரெக்டாக இந்த இடம், இந்த ஸ்டார்ட் ஏரியா, ஓகேங்களா. ஸோ அது வந்து உங்களுக்கு ஏன் அந்த பேரும் உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னா, ஐ மேக்கப் பண்ணும்போது நிறைய டைம் வந்து இந்த இடத்து இந்த கேப்பில் வந்து நம்ம ஹைலைட்டர் கொடுப்போம். இல்லைன்னா இந்த லைனில் வந்து நம்ம shimmery, powder shimmery, cream shimmery இந்த இடத்துல கொடுப்போம். அது நம்ம ரிசப்ஷன் மேக்கப்புக்கு, முகூர்த்த மேக்கப்புக்கு கொடுக்க மாட்டோம். அப்போ வந்து நம்ம அந்த பேர் சொன்னாதான் உங்களுக்கு புரியுங்கிறக்காக அதோட பேரும் நமக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பேர் வந்து இம்பார்ட்டண்ட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இம்பார்ட்டண்ட்டு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எம்டியாக ஒரு ஐ வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு இப்படி தான் உங்களோட ப்ரைடோட கண்ணை மூடணுன்னே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எடுத்த உடனே உங்கள் ப்ராடக்ட்டை எங்கே போய் வைப்பீங்க? இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் க்ரீஸ் லைனில் வந்து என்ன பண்ணணும், ஒரு ப்ரௌன் ஷேடு யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு ஓகேவாயிருமா? ஓகே, க்ரீஸ் லைன்னா என்னென்னு எனக்கு தெரியும். ஓகே, இங்கே இங்கே வந்து நம்ம ப்ரௌன் வச்சு என்ன பண்ணணும், இந்த சைடு இந்த சைடும் நல்லா பிளெண்ட் பண்ணணும். ஓகே, அடுத்து வந்து இப்போ நம்ம இங்கே பிளெண்ட் பண்ணிட்டோம். ஓகே, அது நல்லாவே பிளெண்ட் பண்ணணும், ரொம்ப டார்க்காக அந்த இடம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இன்னர் கார்னரும் அவுட்டர் கார்னரும் ஒரு டார்க் கலர் கொடுங்கன்னு சொல்கிறேன். எனி கலர்ஸ், ஒரு டார்க் பிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இல்லைன்னா என்ன சொல்கிறேன், அவுட்டர் அவுட் கார்னரில் மட்டும் டார்க் பிங்க் கொடுங்கன்னு சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுவீங்க, அவுட் கார்னர்னா என்னன்னு தெரியும். ஸோ இந்த இடத்துல டார்க் பிங்க் கொடுக்குறீங்க. இன் கார்னரில் என்ன பண்ணணும், இன்னர் கார்னரில் மைல்டாக ஒரு ஷேட் கொடுங்க, ஒரு லைட் பிங்க் ஷேட் கொடுங்கன்னு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு அந்த ஷேடும் ஞாபகம் இருக்குது. ஓகே, அப்போ இது அது என்ன, ஐலைட்டில் வந்து என்ன பண்ணணும், கன்சீலர் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணுவீங்க, இந்த ஸ்பாட்ஸில் கன்சீலர் அப்ளை பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லைட்டாக பவுடர் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க தெரியுமா, கன்சீலர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே நீங்கள் வந்து ஷிம்மர் வச்சுருந்தீங்க. ஷிம்மர் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா அந்த ஈரப்பதத்தில் அந்த பவுடர் ஷிம்மரோ இல்லை க்ரீம் ஷிம்ம ஷிம்மரோ எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒட்டிக்கும். ஸோ அவங்க இப்படி கண்ணை திறந்து மூடும்போது அந்த இடத்துல லைன் விழ ஆரம்பிச்சிரும். இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் கன்சீலர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பவுடர் அப்ளை பண்ணி ஜஸ்ட் கொஞ்சம் கேப் விட்டதுக்கு அப்புறமா ஷிம்மர், அதுவும் இது க்ரீம் ஷிம்மர் கொஞ்சம் ஒட்டும் இல்லையா, அந்த ஷிம்மர் அதை ஒட்டு நீங்கள் அதை வந்து அப்ளை பண்ணி செட் பண்ணிவிட்டு ஐலைனர் போடுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த இடத்துல லைன்ஸ் விழாது. இந்த இது அது ஏன் அப்படி ஆகுதுன்னு நினைப்பீங்க, அவங்களுக்காக இந்த டவுட் கிளியர் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஐலைனர் போடுவோம். ஷார்ட்னா ஷார்ட்டு, லென்த்துனா லென்த்து. ஓகே, விங்ஸ் வைக்கணும் விங்ஸ், இல்லைனா ஷார்ட்டாக முடிச்சுக்குவோம். கீழே காஜல். ஸோ சிம்பிளாக புரிஞ்சிருக்கும்ல. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ப்ரோ போன் ஏரியான்னு இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், ஹைலைட்டர் லைட்டாக கொடுக்கணும். அப்போ என்ன ஆகும், ஐப்ரோ வந்து கண்ணுக்கும் ஐப்ரோக்கும் ஒரு அட்ராக்டிவ் இருக்கும், ஒரு தனித்துவம் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஐப்ரோ ஃபில்லிங் எப்படின்னா, ஐப்ரோ ஃபில்லிங் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் வந்து இங்கிருந்தே கரு கரு கருன்னு ஆக்கி விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கலராக இருக்காங்கன்னா அவங்க ஐப்ரோ கலர் வந்து பிளாக்காகவே இருந்தாலும் நீங்கள் ஜஸ்ட் அதுக்கு மேலே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவங்க ஐப்ரோ ப்ராப்பராக அழகாக இருக்குது, நீங்கள் ஜஸ்ட்டு மேக்கப் பண்ணதுனால அந்த இடம் வந்து லைட்டாக தெரியக்கூடாதுன்னா நீங்கள் ப்ரௌன் ஷேட் தான் யூஸ் பண்ணணும். கலராக இருக்காங்க, அவங்க ஐப்ரோ ப்ரௌனாக இருக்குது, பட் ரொம்ப இல்லைனாலும் நீங்கள் ப்ரௌன் தான் யூஸ் பண்ணணும். பட் எப்படி வரையணும் கரெக்டாக பாருங்கள். இப்போ இந்த ஐப்ரோ பார்த்துக்கோங்க. இந்த ஐப்ரோவில் அவங்களுக்கு இங்கெல்லாம் ஹேர் இல்லை, எப்படி இருக்குது, கொஞ்சம் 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 கொஞ்சமாக இருக்குது. ஓகேங்களா? இப்படி இருக்குது. சிலருக்கு இருக்கும், சிலருக்கு ஐப்ரோவே இல்லாமல் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கேருந்து வரையாதீங்க. நீங்கள் ப்ரஷ்ல யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பென்சில் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் ப்ரௌன் கலர் ஃபேராக இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணணும். அதுவும் எங்கேருந்து ஆரம்பிக்கணும், இங்கேருந்து இப்படி ஆரம்பித்து இங்கே டார்க்காக ஃபில் பண்ணுங்க. இந்த ஸ்பாட்ஸ் வந்து டார்க்காக தான் இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணணும், நீங்கள் பென்சில்னா கொஞ்சம் கையை அழுத்தி பிடிக்காம மைல்டா, ஓகே, மைல்டா இந்த இடத்துல. ஆக்சுவலாக இது என்ன இடம், மிடில். ஓகே, இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் என்ன பண்ணணும்னா பென்சிலை கீழேருந்து மேல் டைரக்ஷன். ஓகே, இப்படி பண்ணிட்டு அப்புறம் மைல்டாக பண்ணும்போது என்ன ஆகும், ரொம்ப நேச்சுரல் ஃபீல் கிடைக்கும். இது வந்து நம்ம சாப்பீஸில் வரையும் போது ஓ எப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் பென்சில்லையோ இல்லை நீங்கள் ஒரு பிஎஸ்சி அந்த மாதிரி லோரியலில் வருது வர மாதிரி ஸ்டிக்கில் வச்சு பிற ப்ரஷ் வச்சுனாலும் இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணுங்க. இங்கே வந்து வரைஞ்சிட்டு இங்கே டார்க் பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வரப்போ என்ன பண்ணணும்னா மைல்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி ஒரு மாதிரி ஃபுல்லாக என்னமோ பாக்ஸ் மாதிரி வரைஞ்சி விட்டுருதாங்க. ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, நல்லா இல்லை. ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாக பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். இந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்கணும். அப்போ அவங்களுக்கு நேச்சுரல் ஃபீல் கிடைக்கும். என்னால் வரையும் போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் ஆனால் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் காமிப்பேன். அந்த ப்ராக்டிக்கலை கண்டிப்பாக உங்களுக்கு நான் புரிய வச்சிருவேன். ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த இடத்துல, ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்கிறேன்.
இன் இது க்ரீஸ் லைனில் வந்து ஒரு லைட் பிங்க்கு கொடுங்கன்னு சொல்கிறேன். ஓகே, அப்போ என்ன பண்ணணும், க்ரீஸ் லைன் மேலே இருக்குது, இங்கே நல்லா பிங்க் கொடுத்து பிளண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன பண்ணணும், எப்படி சொல்லி கொடுக்கலாம், எப்படி என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறேன். ஓகே, அவுட் கார்னரில் என்ன பண்ணும், ஒரு மாதிரி ஒரு டார்க் மெஜண்டா கலர் கொடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ என்ன பண்ணுவீங்க, இவ்வளோ தானே அவுட் கார்னர், இங்கே மட்டும் அழகாக கொடுத்து விட்டுருவீங்க. ஸோ இது எங்கே பண்ணணும், இங்கேயும் ஆகக்கூடாது, இது மேலேயும் வரக்கூடாது. ஓகே, இந்த இடத்துல கொடுக்குற கலர் வந்து உங்களுக்கு க்ரீஸ்லேயும் வரக்கூடாது, அது போக ஸ்கின்னுக்கும் போகக்கூடாது, கண்ணை விட்டு கீழேயும் இறங்கக்கூடாது. சிலர் வந்து ஐ மேக்கப் வந்து ஃபஸ்ட்டே பண்ணிட்டு மேக்கப் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. நான் வந்து ஐ மேக்கப் வந்து மேக்கப் முடிச்சுட்டு தான் நான் பண்ணுவேன், லிப்ஸ்டிக்கு முன்னாடி, மேக்கப்புக்கு பின்னாடி. ஏன்னா எனக்கு அப்படி பழகிருச்சு. அப்போ நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் ஐ மேக்கப் பண்ணும்போது உங்கள் ஐ ஷேடோ ஸ்கின்ல படாது. ஏன்னா என்னோட மேக்கப் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின்ல இருக்கிற ஃபவுண்டேஷன் எதுவுமே வந்து பேட்சஸ் ஆகாது. நான் இங்கே எதுவுமே கிளாத்தோ டிஷ்யூவோ எதுவுமே போட மாட்டேன். இதில் இருந்த ப்ராடக்ட் இங்கே விழுந்தாலும் நான் வந்து இங்கே பவுடர் வச்சு செட் பண்ணியிருக்கிற பிளேஸ்ல இருந்து நான் நீட்டாக ஜஸ்ட் வந்து ஒரு காம்பேக்ட் பவுடர் வச்சு எடுத்தாலே நீட்டாக அது போயிடும். இது வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐ மேக்கப் பண்ணி நான் ஸ்டார்ட் பண்ணதே இல்லை. சல் நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க, பட் எனக்கு அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி டெக்னிக் அந்த மாதிரி. ஸோ அப்புறம் இன்னர் இன்னர் அவுட் சைடில் கலர் கொடுக்கலாமா? கொடுக்கலாம். பட் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், ஆல்ரெடி அது பேட்டர்ன் பார்த்துட்டோம். இன்னர் கார்னர்ல இருந்து க்ரீஸ் லைன் கொடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஒரு கன்சீலர் எடுத்து இப்படி க்ரீஸ் லைன் கொடுத்து இங்கே ஃபுல்லாக ஃபில் பண்ணணும் கன்சீலரை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கன்சீலர் மேலே லைட்டாக பவுடர் வச்சு அப் செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒன் மினிட் அந்த செட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். கண்ணை மூடி வைக்க சொல்லுங்கள். சப்போஸ் அவங்க திறக்கும் போது கூட அந்த வாட்டர் பீஸ் அங்கே லைன் விழ ஆரம்பிச்சிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கு மேலே ஷிம்மர் ஷிம்மர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கில்டர் யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் I look. ஓகேங்களா? இப்போ டெக்னிக்கில் நிறைய மாறி இருக்கு, நிறைய அட்வான்ஸ்டு ஐ மேக்கப் வருது. இந்த நம்ம இன்னர் கார்னரை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு ஐ லிட்ல இருந்து நம்ம ஐ ஷேடோ யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம கில்டர் ஷிம்மர்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் நல்லா யூனிக்காக இருக்குது. ஐ மேக்கப் பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக் தான் தெரிஞ்சு படிச்சுட்டு இருக்கோம். ஐ மேக்கப் நீங்களே க்ரியேட்டிவாக பண்ணணும்னா பேசிக் இம்பார்ட்டன்ட். பேசிக் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் க்ரியே க்ரியேட்டிவாக நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்காக எல்லா கலரையும் போட்டு அப்ளை பண்ணணும்னு கிடையாது. சிம்பிளாக எலிகண்ட்டாக தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ I மேக்கப்பில் உங்களுக்கு கொஞ்சம் ஓகேவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐ மேக்கப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கண்ணுக்கு ஐ இது கன்சீலர் போடணும். ஐ கன்சீலர், ஐ ப்ரைமர் இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லுவாங்க. பட் I primer போடுறீங்களோ இல்லையோ, ஐ கன்சீலர் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியானதாக போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஐ மேக்கப் வந்து ரொம்ப நேரம் உங்கள் மேக்கப் ஸ்டேபிள் மாதிரி ஐ மேக்கப்பும் ஸ்டேபிள் கிடைக்கும். ஓகே, ஸோ ஐ மேக்கப் பற்றி உங்களுக்கு ஓகேவா கிளியராக ஆயிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஆல்ரெடி இந்த ஸ்பாட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஐ மேக்கப் ரொம்ப ஈஸியாயிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம பேஸ், மேக்கப்போட பேஸ் சும்மா ஒரு ட்ரா மட்டும் பண்ணி பார்த்துருவோம். இனிமேல் நெக்ஸ்ட்டு அடுத்த பார்ட்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். ப்ராக்டிக்கல்மே நான் உங்களுக்கு டெமோ வச்சு நான் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக காமிச்சிருவேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் மோசமாக ஒரு ட்ரா பண்ணியிருக்கேன். ஏன் இது வரைஞ்சிருக்கேன்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு க்ரீம் கான்டூர் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? க்ரீம் கான்டூருக்கு அப்புறம் பவுடர், காம்பேக்ட் பவுடர் வச்சு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பவுடர் கான்டூர் யூஸ் பண்ணணும். பவுடர் கான்டூருக்கு அப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு ப்ராசஸ் இருக்குது, நீங்கள் அதை வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்காதுங்கிறக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். ஸோ பவுடர் கான்டூர் கொடுக்கும்போது இந்த நம்ம க்ரீம் கான்டூரோட ஷேப் இப்படி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுத்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளஷ். ப்ளஷ் வந்து எல்லாருக்குமே வேணும். சப்பியாக இருக்காங்க அவங்களுக்கு போட வேண்டியதில்லை அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கும் நீங்கள் மீடியமாக ரொம்ப லிட்டில் பிட்டாக கொடுக்கணும், கொடுக்காம மட்டும் விடக்கூடாது. ஓகேங்களா? அப்போது ப்ளஷ் எந்த ஸ்பாட்டில் கொடுக்கணும் அதுவும் உங்களுக்கு ஸ்கின் ஷேப்பை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இவங்க பேஸ் கொஞ்சம் ட்ராப் மாதிரி இருக்குது, சாரி. இவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல என்ன இருக்குது, நல்லா பவுன்ஸ் இருக்குது, கண்ணும் நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் இவங்களுக்கு கம்மியாக கொடுத்தா போதும். அதுவே நான் உங்களுக்கு இப்படி ஒரு ஷேப் சொல்லி கொடுத்த ஞாபகம் இருக்கா? Diamond shape. இந்த மாதிரி சிலருக்கு கண்ணம் இருக்கும், இப்படி ஒடுங்கி வரும். அவங்களுக்கு என்ன பண்ணணும், நிறைய கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்னா இவங்களுக்கு இந்த ஸ்பாட்ஸில் மட்டும் நீங்கள் ப்ளஷ் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கான்டூருக்கு மேலே லைட்டாக கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு ஃபுல்லாக கொடுக்கணும். ஐ மீன் எப்படி சொல்கிறேன்னா இந்த இந்த இங்கே ஃபுல்லாக கொடுக்கணும். அந்த ப்ரஷ் வந்து நல்லா ஃப்ளஃபி ப்ரஷ்ஷாக வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த கண்ணும் நல்லா புட்டு புட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ளஷ் வந்து ஸ்கின் அவங்க ஃபேஸோட ஷேப் பொறுத்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஹைலைட்டர். ஹைலைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிரிக்கும் போது இங்கே பவுன்ஸ் ஆகுதுல, இந்த பிளேஸ் இந்த பிளேஸில் தான் நீங்கள் கொடுக்கணும். வேற இங்கெல்லாம் இங்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் இங்கேயும் நல்லா மினுமினுக்கிட்டோம் அப்படி இப்படிலாம் பண்ணுறாங்க, அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஸோ அப்படிலாம் பண்ணாதீங்க, அது ஃபோட்டோஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்காது. இந்த இடத்துல மட்டும்தான் நேச்சுரலாக நமக்கு அந்த இடம் ஒரு க்ளோ இருக்கும். அதுதான் நேச்சுரலாக நமக்கு தெரியணும்னு தான் ஹைலைட்டர்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? கண்ட மீனுக்கு எல்லா இடத்துலையும் கொடுக்காதீங்க. ஸோ இந்த இடம் இந்த இடம் நோ ஸ்ட்ரைட் எட்ஜு, ஜஸ்ட் இந்த ஷார்ப் நேர் இங்கே இங்கெல்லாம் கொடுத்துடவே செய்யாதீங்க, நோஸோட ஷேப்பே மாற்றி விட்டுரும். அப்புறமா இந்த பிளேஸ் இந்த பிளேஸ் ஃபோர். ஓகேங்களா? கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் நான் இதை வந்து கஷ்டப்பட்டு வரைஞ்சேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்ட் ஃபைவோட கிளாஸ் ஃபினிஷ்டு. அடுத்து வந்து சிக்ஸ் வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு டெமோவே வச்சு காமிக்க போகிறேன். நம்ம ஆல்ரெடி இப்போ என்ன படிச்சிருக்கோமோ, என்னெல்லாம் கற்றுக்கிட்டோமோ அதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஃபைவ் எபிசோடு வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக நான் அந்த பொண்ணுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இதுக்கு இது இதுக்கு இது இது இப்படி தான் பண்ணணும். ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு நான் ஃபவுண்டேஷன் மிக்ஸ் பண்ணி போடணும்னு இருக்கேன். அப்போ நீங்கள் நான் பண்ணும்போதே உங்களுக்கு இவங்க இப்படி பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருக்கோங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிதல் வரும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். டாட்டா.